Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செம்மையான ஒரு சூப்பரான ஒரே ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஹேர் டை வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லை, 100 வயசாக இருந்தாலும் சரி, 80 வயசாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை வந்து பயன்படுத்துகிறப்ப 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து 100% வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் ஹெர்பல் ஹேர் டையாக நம்ம வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு இப்போ தான் வந்து எங்களுக்கு முடி வந்து வெள்ளை முடி ஆரம்பிக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து பயன்படுத்தலாம். செம்மையாக ரிசல்ட்டும் கொடுக்கும். ஒரே வாரத்தில் நல்லா மாறும். அது மட்டும் இல்லைங்க, 100 வயசு 90 வயசு இருக்கிறவங்க கெமிக்கல் வந்து போட்டு அலர்ஜி ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா 2 மாதம் வரைக்கும் கருப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து மறுபடியும் நீங்கள் இந்த ஹேர் டையை பயன்படுத்தி போட்டுக்கலாம். அப்படி போடுறப்ப உங்கள் முடிக்கும் எந்த பிரச்சனை வராது, அதே மாதிரி தலைக்கும் எந்த பிரச்சனை வராது. அந்த அளவுக்கு ஒரு செம்மையாக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான். அது மட்டும் இல்லைங்க, இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதாவது ஆயில் சேர்ந்த மாதிரி தெரியுதா உங்களுக்கு? கண்டிப்பாக நம்ம இதில் ஆயிலெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. ஆயில் சேர்க்காமையே இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையில் நம்ம என்ன பொருளை சேர்த்துருக்கோம், இந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்கு நல்லா ஒரு பெரிய சைஸில் எடுத்துகிட்டு தோலோடவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்க்குறப்ப இந்த மாதிரி நல்லா கழுவிடுங்க, ஏன்னா தோலில் நல்லா சத்து அதிகமாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி துருவி தான் இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் அப்படியே கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ஆனால் துருவி ரெடி பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து துருவுறேன். கண்டிப்பாக தோலோடவே சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தோலை தனியாக எடுக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்தீங்க அப்படின்னாவே நல்லா டை வந்து ஒரு தலைமுடி ஃபுல்லாகவே நல்லாவே அப்ளை பண்ணலாம். அந்தளவுக்கு நல்லா ஒரு ரிசல்ட்டு கொடுக்குற அளவுக்கு இந்த ஹேர் டை நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி 80 வயசு நரமுடியாக இருந்தாலும் நம்ம வந்து கெமிக்கல் ஹேர் டை போடாமல் நம்ம முடிய ஒரு மாதம் வரைக்கும் கருப்பாக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் திரும்பவும் நம்மளுக்கு லைட்டாக வந்து எப்போவுமே 80 100 வயசுலாம் ஆயிடுச்சு அப்படின்னா நிரந்தரமாக நம்ம ரெடி பண்ண முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஹேர் டையை ஹெர்பலாக யூஸ் பண்ணி போட்டுட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை இதை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா தலைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி நல்லா ஒரு ரிசல்ட்டும் ஒரு மாதம் வரைக்கும் கலரிங் ரொம்ப சூப்பராக கொடுக்கும். பார்த்திங்க அப்படின்னா நல்லா எந்த அளவுக்கு வந்து துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இதை மை பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு குட்டி டம்ளரில் ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு.
இந்த மாதிரி வந்து நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு இரும்பு சட்டி இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம ட்ரை பண்ணுறதுனால இதுலேயே நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் உருளைக்கிழங்கு எடுக்கிறப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணுறப்போ அந்த உருளைக்கிழங்கோட எசன்ஸ் ஃபுல்லாகவே நம்மளுக்கு நல்லா நீட்டாக கிடைக்கும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். உருளைக்கிழங்கு உங்களுக்கே தெரியும், ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மேலே அந்த கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக கருப்பாகும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கரை இருக்கக்கூடிய ஒரு சத்துள்ள ஒரு உருளைக்கிழங்கு தான். அங்கே பாருங்கள், நம்ம அரைக்கிறப்ப நல்லா வெள்ளை கலரில் இருக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லா கருப்பாக மாறிடும். இப்போ இந்த மாதிரி வந்து கையிலே வந்து பிசைஞ்சு எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை எடுத்துருங்க. மீதி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி வந்து சுத்தமாக வடித்து நம்ம எடுத்துக்கலாம். மாதக்கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு அப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த ஹேர் டை வந்து நல்லா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டு, ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டையும் கொடுக்கும். நிறையா பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அலர்ஜி வந்து அதிகமாகுதுக்கா, எனக்கு மருதாணியும் ஆகாது அவரி இலையும் ஆகாது அப்படின்னு சொல்கிறவங்க இப்போ இந்த ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உருளைக்கிழங்கோட இந்த ஒரு நம்ம சேர்க்குற பொருளோட சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணுறப்ப நல்லாவே பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு வந்து உருளைக்கிழங்கு சாறு வந்து கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ அவ்வளோதான், நம்ம இதை எடுத்துடலாம். உங்களுக்கே தெரியும் உருளைக்கிழங்கு வந்து நல்லா திக்னஸ் ஆகும். அதே மாதிரி நல்லா ஒரு ஷாம்பு மாதிரி ஒரு வழுவழுப்பு தன்மையை நல்லா கொடுக்கும். இப்போ இது நல்லா வந்து இந்த தண்ணியை பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த ஜூஸ் வந்து கிடைக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் தண்ணி வந்து வேறு எந்த தண்ணியும் சேர்க்கக்கூடாது, அவ்வளவுதான், இது ஃபைனலு. அதனால் முன்னாடியே வந்து உருளைக்கிழங்கு தண்ணி சேர்த்துறதா இருந்தாலும் சரி, அதிகமாக உருளைக்கிழங்கு சேர்த்துறதா இருந்தாலும் சரி, முன்னாடியே வந்து ட்ரை பண்ணிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அளவுகள் சரியாக இருக்கும். நீங்கள் இதில் கம்மியாக வச்சுட்டு மறுபடியும் வந்து நீங்கள் இடையில தண்ணி சேர்க்காதீங்க. அப்படி சேர்த்திங்க அப்படின்னா சரியான பலன் வந்து கிடைக்காது. இப்போ ரெடி ஆயிருச்சு. ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு இப்போது அப்படியே வந்து இந்த ஜூஸ் அடுப்பில் எடுத்து வச்சுருங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இதில் ஒரு முக்கியமான பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்து தான் நம்ம இதை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ ஜெல்லு மாதிரி நல்லா ஃபார்ம் ஆகி வருது பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பேக்கெட்டில் நம்மளுக்கு கிடைக்கும். கரிசலாங்கண்ணி பவுட்ரு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கிடைக்கும். இதில் வந்து இப்போது 2 ஸ்பூன் அளவு எடுத்துகிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கட்டி இல்லாமல் கலந்து விட்டுருங்க.
100% நல்லா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஹேர் டை வந்து என்ன இதில் செஞ்சீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு கண்டிஷனாக இருக்கும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணி போட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உருளைக்கிழங்கு வந்து ஃபேஸுக்கு மட்டும் இல்லை, தலைமுடிக்கும் உங்களுக்கு நல்ல கருமையை தரும். கண்டதை நம்ம கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு இப்போ நான் சொல்கிற இந்த கரெக்டான இந்த இதில் ரெடி பண்ணினீங்க அப்படின்னா நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த பொடி போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்சிங் ஆகிட்டுருக்கு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா சிம்மில் வச்சு இதை நல்லா கொதிக்க விடுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்லா மாறி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா சூப்பராக வந்து ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போது நல்லா ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இதில் வந்து கடைசியாக நம்ம முடியை எப்போவுமே கரு கருன்னு வச்சுக்கக்கூடிய கடுக்காய் பவுட்ரு தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். கடுக்காய் பவுட்ரு ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுக்காய் பவுட்ரு வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் சேர்த்து செய்கிறப்போ உங்கள் நரைமுடி வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா கருமையாகும். அதே மாதிரி இளநரை இருந்தால் நல்லா நிரந்தரமாக கருமையாகும். ஒரு 60-70 வயசு அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்க கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இந்த ஹேர் டை யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு முடி வந்து நல்லா கருப்பாக இருக்கிறத நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். அந்தளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ ரெண்டு பொடியும் வந்து நம்ம சேர்த்தாச்சு. ரெண்டுமே வந்து உங்கள் முடியை நல்லா ஆரோக்கியமாக கருக்கருன்னு வச்சுக்கக்கூடியது. இண்டிகோ பவுட்ரும் இல்லாமல் மருதாணி பவுட்ரும், இண்டிகோ அப்படிங்கிறது அவரி இலை பொடி, அவரி இலை பொடியும் வேண்டாம், மருதாணி இலை பவுட்ரும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டை வந்து நீங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா கொதித்து ஓரளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு அந்த கெட்டித்தன்மை வரும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கிளறி விடுங்க. நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா கலரிங் கொடுக்குங்க. கடுக்காய் பவுட்ரு வந்து போட்டதே பாருங்கள், நல்லா வந்து செம்ம கலரிங் வந்து கொடுத்துருச்சு. இது நீங்கள் தலையில் அப்ளை பண்ண செகண்டில் அரிப்புத்தன்மை, அலர்ஜி தன்மை எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்கள் முடி நல்லா ஆட்டோமேட்டிக்காக கரு கரு கருன்னு அந்த உருளைக்கிழங்கு வந்து மாற்றி கொடுக்கும். இதில் கண்டிப்பாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு சொட்டு தண்ணி கூட இதில் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ ரெடி ஆயிருச்சு. நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ரொம்ப கலராக ரொம்ப சூப்பராக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இறக்கிடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கையோடு வந்து மாற்றிடுங்க. ஏன்னா நீங்கள் இரும்பு சட்டியில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே வந்து டைட்டாகிருச்சு அப்படின்னா எடுக்கிறது கஷ்டம். அதனால் இப்போ பாருங்கள், நம்ம இந்த பவுலில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடு இருக்கையிலே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணலாம். நல்லா வெது வெதுன்னு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து ஃபுல்லாகவே எடுத்தாச்சு.
கலர் பார்த்திங்கன்னா அசந்துருவீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப செம்மையாக கலர் மாறி இருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம ஆயில் சேர்த்த மாதிரி இருக்கும் இந்த ஹேர் டை. ஆனால் கண்டிப்பாக நம்ம ஆயில் ஒரு துளி கூட சேர்க்கல. இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஜெல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரப்போ ஒரு 100 வயசாக இருந்தாலும் சரி, 80 வயசாக இருந்தாலும் சரி, ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு கலர் வந்து நல்லா கருப்பாக இருக்கும். இளநரை இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 2 வாரம் 3 வாரம் தொடர்ந்து போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நிரந்தரமாக முடியை வந்து கருப்பாக்கி கொடுக்கும். வயதானவங்களுக்கு கருப்பை கண்டிப்பாக நம்ம வந்து மாற்ற முடியாது. ஆனாலும் 2 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஹெர்பல் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் ஆகும். அதனால் இனிமேல் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வீட்டில் இருந்துச்சுனாவே போதும், ஹேர் டை வந்து ரொம்ப சூப்பராக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இதை ஆற விட்டுட்டு நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து இப்படி வச்சோம்னாவே நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கலர் பார்த்திங்களா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து உங்கள் முடியில் வந்து அப்படியே வந்து நீங்கள் வைக்கிறப்ப தலையில் நல்லா 1 மணி நேரம் ஃபுல்லாக ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் ஷாம்போ இல்லது நார்மல் வந்து சீயக்காத்தூள் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்கள். இது பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஹேர் டை தான். இதை எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடி வந்து ஆயில் வச்சுட்டேன். கண்டிப்பாக இந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறப்ப ஆயில் வைக்கக்கூடாது. ஆயில் இல்லாமல் வெள்ளை முடி மேலே வந்து நம்ம ஆட் பண்ணணும். இருந்தாலும் நீங்கள் வந்து அக்கா அப்ளை பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால் வந்து உங்களுக்கு நான் அப்ளை பண்ணுறேன். நான் ஆயில் தலையில் தான் அப்ளை பண்ணுறேன். ஆனால் இது ஆயில் தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வெள்ளை முடிக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு போட்டிங்கன்னா கலர் வந்து நிற்காது. அதனால் ஆயில் இல்லாமல் ஃபஸ்ட் நாளே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போடுங்க. இங்கே பாருங்கள் கலர் கையில் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி வச்சிங்கன்னா நல்லா கலர் வந்து பிடிச்சிக்கும். வெள்ளை முடி இருக்கிற பக்கம் இந்த மாதிரி வந்து பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு அப்படியே கையிலேயே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏன்னா இதில் நம்ம போட்டுக்கிற அந்த கரிசலாங்கண்ணி, அடுத்து வந்து நம்ம அந்த கடுக்காய் பவுடரெல்லாம் நம்ம போட்டுக்கோம் இல்லையா, முடியை நல்லா வந்து கரு கருன்னு பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி வந்து ஸ்பாட் ஸ்பாட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விரலால் எடுத்து இப்படி தடவி விடுங்க. இப்போ எல்லா பக்கம் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 மணி நேரம் இந்த மாதிரி நல்லா டைட்டாக ஒரு கொண்டை போட்டுருங்க. ப்ரெஷ் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெஷ்ஷில் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் இது வந்து நம்ம இந்த தலையில் அப்ளை பண்ணுற திக்கு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா தெரியும், நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி கொண்டை போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஹேர் டை போடுவீங்க, அப்போ எந்த ஹேர் டை தான் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் நிறையா பேர் கேட்குறீங்க. இது வந்து நான் எல்லாத்துக்கும் ஒரே ஹேர் டை வந்து கண்டிப்பாக செட் ஆகாதுங்க. ஒவ்வொரு உடல் ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஹேர் டை வந்து செட் ஆகும். நான் நிறையா வந்து வீடியோஸ் போடுறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹேர் டையை தொடர்ந்து செயல்படுத்தி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டெய்லி நீங்கள் ஒன்று ஒன்று போட்டிங்கன்னா முடி வந்து மாறாது. அதனால் எல்லாத்துக்கும் தனித்தனியாக நான் பதில் சொல்ல முடியாது இல்லையா? நான் வந்து என்னோடய வேலைக்காக கரெக்டாக நான் ரெடி பண்ணி போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு 3 மாதம் 1 மாதம் மாதிரி தொடர்ந்து ட்ரை பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த முடி கலர் வந்து நிற்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு ஆயிலாக இருந்தாலும் சரி, ஹேர் டையாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பதில் சொல்லுங்கள். தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முடி வந்து நல்லாவே மாறும். அதனால தான் நான் வந்து நிறையா வீடியோஸ் போடுறேன். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ செட் ஆகுதோ அந்த வீடியோவை தொடர்ந்து போட்டு பாருங்கள். ஓகேங்களா? இது மாதிரி போட்டுட்டு நல்லா 1 மணி நேரம் ஊற விட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் நீங்கள் ஆயில் வச்சுக்கோங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.